தாய் நாட்டிற்கு வணக்கம். இன்பத்தமிழ் சோலையாம் தமிழ் மொழிக்கு வணக்கம். இனிய தமிழ் சொந்தங்களுக்கு என் முதல் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாள், பாரதி பிறந்த நாள். அவரை வாழ்த்தி வணங்குவோம். ஒரு வளமான வலிமையான விழிப்படைந்த பாரதத்தின் அனைத்தையும் உள்ளடக்கிய முழுமையான கலாச்சார அடையாளத்தை உருவாக்கி தந்தவர் பாரதியார். மேலும் அவர் சுதந்திர வீரர், பேனா முனையால் உரிமை போர் புரிந்தவர், நாட்டுக்கு நல்வழி காட்டிய கலங்கரை விளக்கு. பாரதம் உயர கவிதை போர் புரிந்தார். உயர்ந்த செம்மை நலம் எல்லாம் கொண்ட மகாகவி பாரதியை பெற்றதனால் பெரும் பேறு பெற்றோம் நாம் என்று இந்த நாளிலே அவரை நினைத்து பெருமையா பெருமைப்படுகிறோம், பெருமையாக கொண்டாடுகிறோம். மகாகவி பாரதியார். தலைப்பு: பாரதியார் ஓர் மெய்ப்பொருள். மெய்ப்பொருள், மெய் கூட்டல் பொருள். மெய் என்றால் உடல், உடலுக்குள்ளே இயங்கும் உயிர். உயிர் என்பது மெய்யான ஒரு உண்மை பொருள். அதுதான் அவர் அருமையான ஒரு தலைப்பினை தந்து இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி. கவிதையை தொடங்குகின்றேன். எட்டயபுரத்தில் கவிக்குயில் பாட புறப்பட்டதே, எட்டயபுரத்தில் அரசவையில் தேன் tamilkavithai பாடியதே, அது எட்டயபுர மன்னர் கொடுத்தார் பாரதி என்ற பட்டத்தையே. எட்டயபுரத்து மன்னர் கொடுத்தார் பாரதி என்ற பட்டத்தையே. எட்டயபுரத்து அரசவை கவிஞராக்கி மகிழ்ந்தாரே அவரை. பூக்களில் சிறந்தது ரோஜா என்பார் பலரும், புலவர்களில் சிறந்தவர் சுப்பிரமணிய பாரதியார் என்பார் பாரோர். வழிந்தொழுகும் சுவைத்தமிழ் கவிதை பல பாடினார். வளரும் தமிழை மேல்மேலும் வளர்த்திட விரும்பினார். கவித்துவம் சிவந்த முகம், அறிவு சுடர் விழிகளும், கவிதை சிந்தனை ததும்பும் தமிழ் பார்வையும், காலம் முழுவதும் புகழ் பூத்த புன்னகையையும், கவிதை நடந்து வரும் கம்பீரன் தமிழ் நடையழகும். கவிஞன் வருகிறான், அவனே பாட்டுக்கொரு புலவன் பாரதி. கவிஞனா அவன்? இல்லை இல்லை, பார்போற்றும் தமிழ் புலவன் அன்றோ. கவிதையால் தமிழ் உணர்வை பற்றை வளர்த்தவன், உணர்ச்சி மிகு கவிதை பல படைத்தவன், உள்ளத்திலே விடுதலை வேட்கையை வளர்த்தவன், வேற்றுமையில் ஒற்றுமை நம் பாரதம் என்றவன்.
உணர்ச்சி மிகு கவிதை பல படைத்தவன், உள்ளத்திலே விடுதலை வேட்கையை வளர்த்தவன், வேற்றுமையில் ஒற்றுமை நம் பாரதம் என்றவன், பாரத நாட்டை பெற்ற தாயாக போற்றி வணங்கியவன், பாரதத்தாய் முப்பது கோடி முகமுடையவள் என்றவன், பாரதத்தாயின் மெய்ப்புறம் ஒன்றே என முழங்கியவன். நீர் வளத்தால் நில வளத்தால் வளமுடையது பாரதம் என்றார். ஒற்றுமை உணர்வால் நாட்டை உயர்த்தி கவிதை பல பாடினார். கவிதை திறத்தாலே ஒற்றுமையை விதைத்தவர் பாரதியார். பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்றார். பாரதத்தின் பழம்பெருமையை பாட்டு திறத்தால் பரவிடச் செய்தார். பாழ்பட்டு கிடந்த பாரதத்தை பாட்டாலே எழுப்பிவிட்டார். பழந்தமிழ் மொழியே நமது தாய், தமிழே நம் தெய்வம் என்றார். பைந்தமிழ் புலவன் பெயர் வாழவும் புகழ் ஓங்கவும் தமிழ் வளரவும் வாழ்த்தி வணங்கி வெல்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க பாரதியார் புகழ். அவையோருக்கு நன்றி, வணக்கம்.